ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர்! நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். நீவிர் பூவுலகை அதன் அடித்தளத்தின் மீது நிலைநாட்டினீர். அது என்றென்றும் அசைவுறாது. அதனை ஆழ்கடல் ஆடையென மூடியிருந்தது. மலைகளுக்கும் மேலாக நீர்த்திரள் நின்றது. பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் சுரக்கச் செய்கின்றீர். அவை மலைகளிடையே பாய்ந்தோடும். நீரூற்றுகளின் அருகில் வானத்துப் பறவைகள் கூடுகட்டிக் கொள்கின்றன. அவை மரக்கிளைகளினின்று இன்னிசை இசைக்கின்றன. உம் மேலறைகளினின்று மலைகளுக்கு நீர் பாய்ச்சுகின்றீர். உம் செயல்களின் பணியால் பூவுலகம் நிறைவடைகின்றது.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலிலே மிக அருமையான வரி என்று சொல்லி பார்க்கிற பொழுது, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. ஏன் அப்படி இந்த திருப்பாடலின் ஆசிரியர் சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, எல்லாம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உற்று நோக்கியவராக என் உயிர் ஆண்டவரை போற்றி பாடுகிறது என்று சொல்லி மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். இங்கே கடவுளை ஒரு கதாநாயகனாக உருவகப்படுத்தியிருக்கிறார். ஏன் அப்படி அவரை உருவகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, நான் இயற்கை இந்த இரண்டுக்கும் இடையே கடவுள் எப்படிப்பட்ட ஒரு சுமூகமான உறவிலே ஒரு பாதுகாப்பை கொண்டு வழி நடத்துகிறார் என்பதை சுட்டி காட்டுகிற ஒரு திருப்பாடலாக இது இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அப்படி கடவுளை ஒரு மனிதனாக ஏன் பாவிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, தெய்வீகம் என்பது மனிதனுடைய சிந்தைக்கு அப்பாற்பட்ட ஒன்றாக இருக்கிறது. மனிதனுடைய சிந்தையினால் சிந்திக்க முடியாததாக இருக்கிறது. எனவேதான் அவர் கடவுளை மனிதனாக பாவிக்கிறார். அவர் ஒரு அருவியாக இருக்கிறார், தூய ஆவியாக இருக்கிறார். எனவே அந்த சிந்தனைக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறார். அப்படி செய்கிற பொழுது அவரது மகத்துவத்தின் வெளிப்பாடு மட்டும் இங்கு வெளிப்படுகிறது. தன் படைப்பை ஆடையாக அவர் அணிந்திருக்கிறார் என்று தெளிவாக சுட்டிக்காட்டப்படுகிறது. தொடக்க நூல் முதல் அதிகாரத்தை அருமையாக படிக்கிற பொழுது இது தெளிவாக புரியும். அதே போன்று யோபு புத்தகம் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஒன்று வரை இருக்கிற இறை வார்த்தைகளை படிக்கிற பொழுது கடவுள் எப்படி அழகாக இந்த இயற்கையை படைத்து கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி மீண்டுமாக இறை வார்த்தை ஐந்து ஆறு இதை பார்க்கிற பொழுது படைப்பின் மறைபொருள் அடங்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் அந்த படைப்பின் மறைபொருள் என்று சொல்லப்படுகிற பொழுது அது எப்படி இயங்குகிறது யாருக்கும் தெரியாது. இந்த பூமி பந்து எப்படி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருகிறது யாராலும் புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கிறது. அந்த இயற்கை வழியாக கடவுள் நம்மை பாதுகாக்கிறார். அதுதான் மிக உன்னதமான ஒன்றாக இருக்கிறது. அந்த அசைவு ஏற்படுகிறது என்று சொல்லி வைத்துக் கொள்ளலாம். நிலநடுக்கம் என்று சொல்லுவோம். இந்த அசைவு வருகிற பொழுது லிட்டர் அளவுகோலில் இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு புள்ளி ஆறு புள்ளி என்று சொல்வார்கள். இந்த ஆறு புள்ளி என்று வருகிற பொழுது அதை தாண்டுகிற பொழுதே நம்மால் தாங்க முடியாத ஒன்றாக பேரிழப்பாக இருக்கிறது. ஆக நூறு சதவீதம் அது அசைவுற்றது என்று சொன்னால் என்னாகும்? ஒன்றுமே இருக்காது. எனவேதான் கடவுள் பாதுகாக்கிறார். ஒரு தடவை அசைஞ்சாலே நம்மால தாங்க முடியாதுன்னு சொன்னா முழுவதும் அது அசைந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டுப்பாட்டுக்குள் அது அசைகிறது. எனவே அந்த அசைவிலே கடவுள் வழி நடத்துகிறார் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அந்த சிறிய விஷயத்தை கூட கடவுள் முழுமையாக வெளிப்படுத்துவராக இருக்கிறார். மிகப்பெரிய காரியங்கள் நம் கண் முன்பாக, ஆனால் ஆண்டவருக்கு அது சிறிய விஷயமாக இருக்கிறது. பதிமூன்று பதினான்கு இறை வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது மிக தெளிவாக அது சுட்டி காட்டுகிறது. ஒரு மனிதன் தன் குடும்பத்திற்கு எதையெல்லாம் செய்கிறாரோ, அதாவது ஒரு சம்பாதிக்கிற ஒருவர், கணவனோ மனைவியோ அல்லது இரண்டு பேருமோ சேர்ந்து சம்பாதித்து சேர்த்து வைக்கிறார்களோ, எப்படி பாதுகாக்கிறார்களோ, எப்படி வழி நடத்துகிறார்களோ, அதே போன்று கடவுள் நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிறார் என்பதை எந்த சூழ்நிலையிலும் நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி பாதுகாக்கிறவர் தண்ணீரை கட்டுப்படுத்துகிறார். ஏன் அந்த தண்ணீரை கட்டுப்படுத்துகிறார் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, தண்ணீர் நல்லது, அது எல்லைக்குள் இருக்கிற வரைக்கும் அது நல்லது. நீர் அதிகமாக, நிலம் குறைவாக இருக்கிறது. ஆக அந்த மூன்றில் ஒரு பங்கு என்று சொல்லுவார்கள். அப்படி பார்க்கிற பொழுது அந்த அதிகமாக இருக்கிற நீரை ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறார். நீர் நின்று நீர் பிரிய கடவுது என்று சொல்லி கடவுள் நிலத்தை உருவாக்குகிறார். நிலத்திலே இருக்கிற அந்த நல்ல தண்ணீரை மனிதன் பயன்படுத்துகிறார். கடலில் இருக்கிற அந்த உப்பு தண்ணீரை தங்களால் முடிந்த அளவிற்கு எப்படியெல்லாம் பயன்படுத்த முடிகிறதோ அப்படியெல்லாம் பயன்படுத்துகிறார். எனவே அந்த நீரையும் அவர் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். எனவே இந்த இயற்கை அவரது கட்டுப்பாட்டுக்குள் இயங்குகிறது, அவரை மீறி எதுவும் வருவதில்லை. ஆனால் இன்றைக்கு பல காரியங்கள் நடப்பதை பார்க்கிற பொழுது, நாம் எப்பொழுது இயற்கை அழிக்க துணிந்து நம் கையை இயற்கையின் மீது வைத்து அழித்து கொண்டிருக்கிறோமோ, இப்பொழுது அது நம்மை அழிக்க ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது தன்னையே மாற்றிக்கொள்கிறது. நாம் எப்படி நம்மை மாற்றிக்கொள்கிறோமோ அது போன்று கடவுள் அதை கட்டுப்படுத்தி வழி நடத்துகிறார். ஒரு குடும்பத்தை பாதுகாக்கின்ற குடும்ப தலைவன் தலைவியை போன்று இல்லை, அதைவிட மேலாக கடவுள் பாதுகாக்கிறார். மனிதன் என்கின்ற இந்த குடும்பத்தை, இறைமக்கள் என்கின்ற இந்த குடும்பத்தை, இந்த உலகம் என்கிற இந்த குடும்பத்தை மிக அருமையாக பாதுகாத்து வழி நடத்துகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என்னிடம் இருப்பதிலே மிக உயர்ந்தது என்ன, வசதியானது என்ன, விலை மதிப்பற்றது என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது நாம் எதை வேண்டுமானாலும் அடுக்கிக் கொண்டு போகலாம். அது கடைசியில் ஒன்றுமில்லை. நாம் எதை சேர்த்து வைத்தாலும் கடைசியில் இந்த ஆறடி நிலம் மட்டுமே நமக்கு சொந்தமாக இருக்கிறது. எத்தனை சொத்து பத்து இருந்தாலும் கடைசியில் அந்த இடத்தில் மட்டும்தான் நாம் அடக்கம் செய்யப்படுகிறோம். எனவேதான் இந்த உயிரை விட மேலான ஒன்று நம்மிடம் கிடையாது. எனவேதான் திருப்பாடலின் ஆசிரியர் மிக அருமையாக என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என்று சொல்லி எனக்கும் இயற்கைக்கும் நடுவிலே ஒரு மனித உருவை கொடுத்து ஒரு கதாநாயகனாக கடவுளை நிறுத்துகிறார். அந்த கடவுள் ஒவ்வொரு மனிதரையும் முன்னின்று வழி நடத்துகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த இயற்கையோடு ஒன்றித்து வாழ்கிற அருளை பெறுவோம். கடவுள் என்பவர் அருவியாக இருக்கிறார், தூய ஆவியாக இருக்கிறார். அவரை உணர்ந்து கொள்ள மட்டுமே முடியும். எந்தெந்த வழிகளிலெல்லாம் நாம் கடவுளை உணர்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். அந்த வழிகளெல்லாம் நாம் கடவுளோடு இணைந்திருக்கிறோம், கடவுளோடு இணைக்கப்படுகிறோம், பிரிக்க முடியாமல் இருக்கிறோம் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. எனவே என் உயிரே என்னாலும் ஆண்டவரை போற்றிடு, அதிலும் சிறப்பாக அதிகாலையிலே ஆண்டவரை போற்றிடு என்று சொல்லி துதிப்போம். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தி வரும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இதோ இந்த இயற்கையை எப்படியாக உடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்து நானும் நீரும் இயற்கையும் ஒன்றாக இந்த உலகிலே மகிழ்ச்சியாக இணைந்து வாழ்கிற ஆற்றலை பொழிந்தீரே, அதே போன்று என்னாலும் நாங்கள் உம்மோடு இணைந்து வாழ்கிற ஆற்றலை எங்களுக்கு பொழிந்தருவீர்களாக. இறை வல்லமை, இறை பலன் எங்களுக்கு நிலைத்திருப்பதாக. எங்கள் சிந்தைக்குள் நீர் நிறைத்திருந்து எங்கள் சிந்தனை வழியாக எங்களோடு கலந்து எங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தின் பாதையில் எங்களை வழிநடத்திச் செல்வீராக. ஆமென்.